அத்தியாயம் நாலு. ஒரு சின்ன இடைவேளைக்கு அப்புறம் உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. கொஞ்சம் வேலைப்பளுவுனால ஒரு சின்ன கேப் விழுந்துருச்சு. ஸோ இது வரைக்கும் மூணு அத்தியாயங்களை கேட்காதவங்க தயவுசெய்து நம்ம சேனலில் போய் கேளுங்க. அப்போ தான் இதோட இது உங்களுக்கு புரியும். ஸோ இது வரைக்கும் மூணு அத்தியாயம் முடிஞ்சிருக்கு. ஸோ அத்தியாயம் நாலுலேருந்து தொடங்கலாம். இயக்குனர் ஆர் செல்வராஜின் அடுத்த முயற்சி அகல் விளக்கு. அதில் துணிந்து விஜயகாந்தை கதாநாயகனாக்கி படம் இயக்கினார். விஜயகாந்த் ஹீரோ ஆக அறிமுகமான முதல் படத்திலேயே விஜய இளையராஜாவின் இசை. அதிலும் உச்சாணி கொம்பில் உலவிக் கொண்டிருந்த நடிகை சோபாவுடன் ஏதோ நினைவுகள் என்ற சூப்பர் ஹிட் டூயட் பாடலை பாடி நடிக்கும் சர்க்கரை பாகு சந்தர்ப்பம். தேர்தலில் போட்டியிட்டு மக்கள் சேவகனாக தேர்வாகி ஊழலை ஒழிக்க போராடும் அற்புதமான வேடம். தனுஷ்கோடியாக விஜயகாந்தும் நவநீதமாக சோபாவும் மிக இயல்பாக நடித்திருந்தனர். ஆனால் அகல் விளக்கு போதிய வசூல் பெறவில்லை. விஜயகாந்தின் அடுத்த படமான தூரத்து இடிமுழக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டிசம்பர் முதல் வாரத்தில் வெளியானது. அந்த ஆண்டு விஜயகாந்த் கதாநாயகன் நடித்து வெளிவந்த ஒரே படம். அதன் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் கே விஜயன். முன்பின் பழக்கமோ அறிமுகமோ கிஞ்சித்தும் இல்லாத கே விஜயகாந்தும் விஜயகாந்தும் இணைந்து பணியாற்ற காரணமாக இருந்தது ஒரு இஸ்திரி கடை. cinema வாய்ப்பு தேடி களைத்து போய் அந்த இஸ்திரி கடைக்கு ஓய்வெடுக்க போவார் விஜயகாந்த். அது சினிமாக்காரர்கள் பலரும் வந்து போகும் இடம். அன்றைய பிரபல கதாசிரியர் உசிலை சி சோமநாதன் அந்த இஸ்திரி கடையின் வாடிக்கையாளர் கே விஜயனிடம் விஜயகாந்தை அறிமுகப்படுத்தினார். உசிலை சி சோமநாதன், நான் தேடிக்கொண்டிருந்த மீனவன் பொன்னன் இவர்தான் என விஜயகாந்தின் கலையான முகத்திலும் கருப்பு நிறத்திலும் கட்டான தேகத்திலும் கவரப்பட்டு தூரத்து இடிமுழக்கம் படத்தில் நடிக்க வைக்க உடனே ஓகே சொன்னார் கே விஜயன். எஸ் ஏ சந்திரசேகரை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்தது விஜயகாந்துக்கு. வாகினி ஸ்டூடியோவில் இவரை பார்த்து, தம்பி உங்கள் பேர் என்ன என்றார் S A C. Vijayaraj sir என்றார் விஜய். உங்களுக்கு சினிமாவில் நடிக்க ஆர்வம் இருக்கா? நான் ஏற்கனவே எம்ஏ காஜா சார் இயக்கத்தில் இனிக்கும் இளமை படத்தில் நடிச்சிருக்கேன். ஆர் செல்வராஜர் அகல் விளக்கு, கே விஜயன் சாரோட தூரத்து தூரத்து இடிமுழக்கம் போன்ற படங்களில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன் சார் அப்படின்றார். எஸ்ஏசியின் சட்டம் ஒரு இரு இருட்டறை திரைப்படம் துரிதமாக துவங்கியது. தூரத்து இடிமுழக்கம் படத்தில் இணைந்து நடித்த பூர்ணிமாவே இதிலும் விஜயகாந்துக்கு ஜோடி. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னில் பொங்கலுக்கு வெளியான மீண்டும் கோகிலா, சிவாஜியின் சத்தியசுந்தரம், கே பாக்யராஜின் மௌனகீதங்கள் ஆகிய மூன்று திரைப்படங்கள் திரையரங்குகளை நோக்கி மக்களை ஈர்த்தன. அதுவும் மௌனகீதங்கள் படத்தின் மூக்குத்தி பூமேலே பாடலுக்காகவே தியேட்டர்கள் தழும்பின. மூன்று முத்தான குடும்ப சித்திரங்களுக்கு மத்தியில் முழு சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமான சட்டம் ஒரு இருட்டறை வசூலை வாரி குவித்தது. அதுவரையில் தமிழ் cinema காணாத புதுமை சித்திரம் சட்டம் ஒரு இருட்டறை படம் எடுத்த எடுப்பிலேயே விஜயகாந்தை பட்டி தொட்டிகளில் பரவலாக கொண்டு சேர்த்தது. தங்களில் ஒருவனாக விஜயகாந்தை மிக எளிதாக ஏற்றுக்கொண்டனர் இளைஞர்கள். முரட்டுக்காளை படத்தின் மூலம் ஏவிஎம் நிறுவனம் மீண்டும் படத்தயாரிப்பில் ஈடுபட்டது. எர்ரமல்லி என்ற தெலுங்கு படம் ஆந்திராவில் அட்டகாசமாக ஓடிக்கொண்டிருந்தது. முதலாளி வர்க்கத்தை எதிர்க்கும் தொழிலாளர் போராட்டமே படத்தின் அடிநாதம். அதன் உரிமையை வாங்கியது ஏவிஎம் நிறுவனம். தமிழில் சின்ன பட்ஜெட்டில் எடுத்தால் பெரிய லாபம் வரும் என நம்பினர். எர்ரமல்லி படத்தை தமிழுக்கு ஏற்ற வகையில் திரைக்கதை அமைத்து கொடுத்தார் இயக்குனர் ராஜசேகர். படத்தை இயக்கினார் ராமநாராயணன்.
சங்கர் கணேஷ் இசை. பாடல்கள் வைரமுத்து என்று மிகக் குறைந்த முதலீட்டுக்கு தகுந்த வகையில் யூனிட் உருவானது. எர்ரமல்லி தமிழில் சிவப்பு மல்லி என்ற பெயரில் திரைப்படமாக உருவானது. இரண்டு நாயகர்களின் கதை. உயிரை பணயம் வைக்கும் தியாகு என்ற கேரக்டரில் சந்திரசேகரும், ரங்கன் கேரக்டரில் சிவகுமாரும் நடித்தால் சிறப்பாக இருக்கும் என்பது ஏவிஎம்மின் தீர்மானம். அந்த முடிவுக்கு கட்டுப்படவில்லை சிவகுமார். ரங்கனை விட தியாகு கதாபாத்திரமே மக்களின் மனதில் நிலைத்து நிற்கும். அந்த அற்புதமான சித்தரிப்பில் தான் தான் நடித்தால் மீண்டும் ஒரு சுற்று வரலாம் என நினைத்தார். சிவகுமார் எத்தனை போராடியும் தியாகு வேடம் அவருக்கு இல்லை என்றானது. அடுத்து யார் என்று தேடிய வேளையில் vijayakanth தேர்வானார். சட்டம் ஒரு இருட்டறை செய்த வசூல் சாகசம் கோலிவுட் பரமபதத்தில் பெரிய ஏணியின் உச்சியில் vijayakanthஐ அட்டகாசமாக நிறுத்தியது. சிவப்பு மல்லி திரைப்படம் ஆகஸ்ட் பதினாறு எண்பத்தொன்னில் வெளியாகி வெற்றி பெற்றது. சூப்பர் ஸ்டார் படத்தை காட்டிலும் சிவப்பு மல்லி குக்கிராமங்களிலும் சிறப்பாக வசூல் செய்து சாதனை புரிந்தது. வைரமுத்து எழுதிய ரெண்டு கன்னம் சந்தன கிண்ணம் பாடல் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. எரிமலை எப்படி பொறுக்கும் நம் நெருப்புக்கு இன்னும் உறக்கம் பாடல் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்து சிம்ம கர்ஜனை புரிந்தது. சிவப்பு மல்லி துவங்கி vijayakanthஇன் குரல் திரையில் ஒலிக்கத் துவங்கியது. vijayakanthஐ மக்கள் அங்கீகரித்தனர். ஆனால் அன்றைய பிரபல நாயகிகள் அவரை ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. தொடரும்.